அனைவருக்கும் வணக்கங்க. நம்மளுடைய நர்சரி கார்டனில் நம்ம மகாவில்வத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு மகாவில்வம் செடி எங்கே கிடைக்குது அப்படின்றது தெரியாமல் இருந்தது. அந்த மகாவில்வத்தை பற்றியான முற்றிலுமான ஒரு தகவல் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வில்வத்தில் வந்து பார்த்திங்கன்னா 12க்கும் மேற்பட்ட வகையான வில்வம் இருக்குங்க. அதில் ஒரு சில வில்வம் நம்மளுடைய நர்சரியில் கிடைக்கும். அந்த வில்வம் இது வரைக்கும் நான் பார்த்த வில்வங்கள் என்னென்ன வகையான வில்வங்கள் வந்து எளிமையாக ஈஸியாக கிடைக்கும் அப்படின்றதே இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. வில்வத்தில் வந்து பார்த்திங்கன்னா 3 முக்கியமான வில்வ செடிகள் ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மகா வில்வம் சொல்லுவாங்க, ரெண்டாவது வந்து யாக வில்வம் சொல்லுவாங்க, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா காசி வில்வம்னு சொல்லுவாங்க. இந்த 3 வில்வமும் ஒவ்வொரு தலங்களை கொண்டதாக தல விருட்சியமாக இருக்கக்கூடிய வில்வங்களை பற்றி தான் எல்லாருமே சொல்லுவாங்க. சரிங்களா? கோயில்களில் வந்து பார்த்திங்கன்னா வளர்க்க ஒரு சிறந்த ஒரு மரம் அப்படின்னா இந்த வில்வ மரங்களை நம்ம சொல்லலாம். வில்வத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல வகை வில்வங்கள் இருந்தாலுமே இம்மகா வில்வம் வந்து ஏன் இந்த அளவுக்கு ஏற்புடையதாக இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாங்க. மகா வில்வம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய எண்ணிக்கைகள் வந்து அதிகரிக்கும். ஒற்றை எண்ணிக்கைகளுடைய ஒரு வில்வம் தான், இலைகள் எண்ணிக்கைக்கூடிய வில்வம் தான் மகா வில்வம் சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு 5 இலைகளுடைய மகா வில்வத்திலிருந்து 7 முகம், அப்புறம் 9 இலைகள், 11 இலைகள், 13 இலைகள் அப்படின்றத அதனுடைய எண்ணிக்கைகள் அதிகரிச்சுட்டே போகுங்க. ஆனால் ஒற்றைப்படை இலைகளாக இருக்கக்கூடிய வில்வமாக தான் இந்த மகா வில்வம் கருதப்படுதுங்க. இந்த மகா வில்வம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து சிவனுக்கு உகந்ததாக பார்க்குறாங்க. கோவில்களில் வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனை செய்கிறதுக்குமே இந்த மகா வில்வம் பயன்படுதுங்க. நிறைய பேருக்கு வந்து ஒரு சின்ன டவுட் இருக்கும், இந்த வில்வத்தை வந்து நம்ம வீட்டில் நம்ம வளர்க்கலாமா அப்படின்றது. வீட்டில் வளர்க்கலாங்க, அதனால் எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஆனால் இது வளர்க்குறது மூலிமா நமக்கு நல்ல விதமான காற்றுகளை நமக்கு கிடைக்குங்க. ஒரு நல்ல ஆக்சிஜன் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வளர்க்கலாம். அதை விட கோயில் நகரங்களில் வந்து நீங்கள் இந்த செடிகளை வாங்கியும் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கோயில் நகரங்களில் கூட இந்த செடியை நம்ம வச்சு வளர்க்குறது மூலிமா நிறைய பேருக்கு வந்து நன்மைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடிகள் வந்து வச்சு ஒரு சிலது வந்து நீங்கள் விதைகளாக வாங்கினீங்கன்னா செடிகள் வளர்கிறது தாமதமாகலாம். ஆனால் அதே வந்து ஹேர் லேயரிங் மூலிமா வாங்கினீங்கன்னா செடியினுடைய வளர்ச்சி வேகமாகவே இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க பிளான்ட்ஸ் எல்லாமே ஹேர் லேயரிங் பிளான்ட்ஸ் தான். ரொம்பவே குவாலிட்டியாக ரொம்பவே ஹெல்த்தியாக இப்போதைக்கு நம்மளுடைய நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வில்வம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன விதமான நன்மைகள்லாம் கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இதனுடைய வில்வம் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய இலைகள் வந்து புண்களை வந்து ஆற்றுறதுக்குமே வேகமாக வந்து சரி செய்கிறதுக்குமே பயன்படுத்த சொல்கிறாங்க. நம்மளோட உடல் வலிமையை வந்து கொஞ்சம் கூட்டுறதுக்குமே இதனுடைய வில்வ இலைகள் பயன்படுறதா சொல்கிறாங்க. அல்சரை வந்து சரி பண்ணுறதுக்குமே இதனுடைய வில்வ இலைகள் வந்து பயன்படுறதா சொல்கிறாங்க.
சில விதமான நோய்களுக்கு வந்து சரி பண்ணுறதுக்குமே இந்த இது வந்து பார்த்திங்கன்னா மகாவில்வம் வந்து பயன்படுறதா சொல்கிறாங்க. உடலை வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா குளிர்ச்சியாக வைக்கிறதுக்குமே இந்த மகாவில்வத்தினுடைய இலைகளை பயன்படுத்துகிறாங்க. அதிகளவு உங்களுக்கு நமக்கு காற்று கிடைக்கணும், ஒரு நல்ல தூய்மையான காற்று கிடைக்கணும் அப்படின்றதே எதிர்பார்த்தீங்கன்னா இந்த மகாவில்வத்தை உங்கள் வீட்டில் வளர்க்கலாங்க. இந்த மாதிரியான செடிகளை நம்ம வளர்க்கறது மூலிமா நமக்கு நிறைய விதமான நன்மைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. இந்த செடிகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நம்மளுடைய நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க எப்போ வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணுறதை விட வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை கொடுப்போம். நீங்கள் எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியர், அப்படி இல்லைனா எம்எஸ்எஸ் பார்சலில் எங்களால் பிளான் சென்ட் பண்ண முடியும். உங்களுக்கு நேரஸ்ட்டாக எஸ்டி கொரியர் இருக்கா, இல்லை ப்ரொஃபஷனல் கொரியர் இருக்கா, அப்படி இல்லைனா எம்எஸ்எஸ் பார்சல் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான பிளான்ஸ் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 100 பிளான்ஸ் இருக்கும். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரு சில பேர் பிளான்ஸும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கான பிளான்ஸ் இப்போ எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரியான பிளான்ஸ் தான் உங்களுக்கும் ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ 3 லிட்டர் பேக்கில் இருக்குது, 8க்கு 10ன்ற சைஸில். ஸோ இந்த மாதிரியான ரேரான கலெக்ஷன்ஸ் வேணும், கோயில் தலங்களில் வைக்கிறதுக்கான ஒரு நல்ல மரங்கள் வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அங்கங்கே தேடிட்டு இருக்கிறத விட நமக்கு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணால் போதும். உங்களுக்கு தேவையான மரங்கள் என்னென்ன அப்படின்றத லிஸ்ட் கொடுப்போம். நீங்கள் பார்த்துட்டு செலக்ட் பண்ணி சொன்னீங்கன்னா உங்களுக்கு 2 to 3 டேஸில் உங்களுக்கான பிளான்ஸை டிஸ்பேச் பண்ணி தருவோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு குவாலிட்டியான பிளான்ஸை ப்ரொவைட் பண்ணுறதுல எப்போவுமே நம்மளுடைய நர்சரி ஒரு முக்கிய பங்காக இருக்குங்க. அதனால் தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணால் மட்டும் போதுமானது. நீங்கள் கால் பண்ணுறத விட டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணிங்களாவே எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரியான பயனுள்ள தகவல் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.